ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Amutham. ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை குறிக்கும் இடங்க. ஜோதிடத்தில் பெண்களின் கர்ப்பஸ்தானம் அவங்களோட லக்னத்திலிருந்து ஐந்தாம் இடத்தை குறிக்குது. குழந்தை பேறு எனும்போது தம்பதிகளில் ஒரு ஆண் எத்தனை மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொண்டாலும் அதை பற்றி யாரும் பெரிதாக யோசிக்கிறது கிடையாது. பெண்ணை மட்டுமே முக்கிய காரணமாக பார்க்கும் சமூகங்க இன்றைய சமூகம். எனவே பெண் பிள்ளைகள் ஓரளவு வயது வந்தவுடன் அவங்களோட திருமணத்துக்குரிய ஏழாம் இடம், குழந்தைக்குரிய ஐந்தாம் இடம் என சற்று அக்கறையாக ஜாதகத்தை கவனித்தால் அதற்குரிய பரிகாரங்களை நாம் செஞ்சுக்கலாங்க. ஒரு பெண்ணின் ஜாதகத்தில் ஐந்தாம் இடத்தில் சூரியன் இருந்தால் சூரியன் ஒரு வெப்ப கிரகம். கர்ப்பத்துக்குரிய வீட்டில் சூரியன் இருக்கும்போது குழந்தை பிறப்பில் சிறிது சிக்கல் ஏற்படுங்க. சூரியனின் அதிக வெப்பத்தால் கர்ப்பப்பை நீர்த்தன்மை குறைந்து சுருங்கிவிடும் நிலை ஏற்படும். எனவே ஐந்தில் சூரியன் இருக்கும் பெண்கள் வாரத்துக்கு ஒரு முறை நல்லெண்ணெய் குளியல் செய்வது சிறப்பு. சூரியனுக்கு உரிய தாமிர பாத்திரத்தில் தண்ணீர் பிடித்து வைத்து குடிக்கணுங்க. சூரியனுக்குரிய கோதுமை பண்டங்கள் தானம் தருவது நல்லது. சூரியனுக்கு சிவப்பு மஞ்சள் நிறம் பயன்படுத்தலாம். மயில் தேர் வடிவ நகைகளை பயன்படுத்தலாம். சிவன் கோவிலுக்கு சந்தனம் வாங்கி கொடுக்கலாம். நவகிரகங்களில் சூரியனுக்கு ஞாயிறு தோறும் விளக்கேற்றுவது சிறப்புங்க. சூரியனின் திசை காலமான 6 என்கிற எண்ணிக்கையிலையும் விளக்கேற்றலாம். சூரியனை வணங்கும் போது அவரின் மனைவிகளான சாயா மற்றும் உஷாதேவியை வணங்குவதும் நல்லதுங்க. பொதுவா தனுசு லக்னம் அல்லது தனுசு ராசியாகி ஐந்தில் சூரியன் உச்சமாகி இருந்தால் மிகவும் விசேஷங்க. தகப்பனை விட சிறந்த அறிவு கம்பீரமுடைய மகன் பிறப்பான். ஆயினும் அதிக ஈகோ உடையவனாக இருப்பாருங்க. ஐந்தில் சூரியன் இருக்கும் மற்ற ராசிக்காரர்களுக்கு குறைவான குழந்தைகளை பிறப்பார்கள். ஐந்தில் சூரியனோடு ராகு அல்லது கேது இருக்க சர்ப்பதோஷத்தினால் குழந்தை பிறப்பு பாதிக்குங்க. சிவன் கோவிலில் உண்டியலில் தாமிரத்தினால் ஆன சிறு நாகம் வாங்கி காணிக்க செலுத்தணுங்க. மேலும் ஞாயிற்றுக்கிழமைகளில் நாக வழிபாடும் நன்மையை கொடுக்கும். எப்போதும் சூரியன் பாம்பு கிரகங்களோடு சேர்ந்து ஐந்தாம் இடத்தில் அமரும் போது அங்கு வயதான பெரியவரின் சாபம் மற்றும் தோஷம் இருப்பதாக அர்த்தங்க. எனவே யாருக்கெல்லாம் ஐந்தில் சூரியன் பாம்பு கிரக சம்பந்தம் பெறுகிறார்களோ அவங்க ராமேஸ்வரம் போன்ற கோவில்களில் தோஷ பரிகாரம் செய்வது நல்லது. மேலும் வயதான பெரியவர்கள் மற்றும் வீட்டில் உள்ள தாத்தாக்களுக்கு கோதுமை இனிப்பு புத்தாடை வாங்கி கொடுக்கலாங்க. திருமணம் முடிந்தவுடன் கோவிலுக்கு சென்று தோஷ பரிகாரம் செய்யலாம். ஐந்தில் செவ்வாய் சூரியன் சேர்க்கை இருந்துச்சு அப்படின்னா குழந்தைகள் எதிரிகள் கையில் அகப்பட்டு கொள்ளும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த மாதிரியான அமைப்பு உள்ளவர்கள் மலை மீது உள்ள முருகரை வணங்குறது நன்மை தரும். காலபுருஷ தத்துவத்தில் சூரியன் ஐந்தாம் அதிபதி, செவ்வாய் எட்டாம் அதிபதிங்க. எனவே குழந்தைகள் காணாமல் போக வாய்ப்பு இருக்கு அல்லது பிரிவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால சூரியன் மற்றும் செவ்வாய் திசா புத்தி காலங்களில் அதிக கவனத்தோட இருக்கணுங்க. உங்க ஜாதகத்தில் ஐந்தாம் இடத்தில் சூரியன் இருக்கிறதா அப்படின்னா இந்த பலன்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு பொருந்தி போகுது அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.